ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 7. சம்யக் விதார்யதாம் பாலோ குரு கேஹே த்விஜாதிபி விஷ்ணு பக்ஷை பிரதிச்சன்னார் நாபித்யேதாஷ்யதீர்யதா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சம்யக் முழுமையாக, விதாரியதாம் இவனுக்கு பாதுகாப்பு கொடுங்கள், பால சின்னஞ்சிறு பாலகனை, குரு கேஹே குருகுலத்தில், த்விஜாதிபி பிராமணர்களால், விஷ்ணு பக்ஷை விஷ்ணுவின் பக்கமுள்ள, பிரதிச்சன்னை மாறுவேடத்தில் மறைந்து கொண்டு, ந பித்யதே இவன் மனம் மாறாதபடி, அஷ்ய இவனுடைய, தீர் புத்தி, யதா எவ்வாறு. டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபு தன் சேவகர்களிடம் கூறினான், அசுரர்களே, இந்த சிறுவனுக்கு கல்வி கற்பிக்கப்படும் இடமான குருகுலத்தில் இவனுக்கு முழு பாதுகாப்பு கொடுங்கள். இதனால் மாறுவேடத்தில் அங்கு செல்லக்கூடிய வைஷ்ணவர்களால் இவனது புத்தி பேதலிக்காமல் இருக்கட்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சில சமயங்களில் சாதாரண கர்மி உடையில் செல்ல வேண்டியது அவசியமாக உள்ளது. ஏனெனில் இந்த அசுர ராஜ்யத்தில் அனைவரும் வைஷ்ணவ போதனைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இந்த கலியுக அசுரர்களுக்கு கிருஷ்ண உணர்வு சிறிதும் பிடிக்கவில்லை. ஒரு வைஷ்ணவர் கழுத்தில் மாலையுடனும், அதாவது கழுத்தில் துளசி மாலையுடனும், நெற்றியில் திருநாமத்துடனும், காவி உடையுடனும் செல்வதை கண்ட உடனேயே அவர்கள் எரிச்சலடைகின்றனர். அவர்கள் ஹரே கிருஷ்ணா என்று கேலியாக கூறி வைஷ்ணவர்களை விமர்சனம் செய்கின்றனர். மேலும் சிலர் பக்தியோடு ஹரே கிருஷ்ணா என்றும் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா என்ற புனித நாமம் பரிபூரணமானது என்பதால் ஒருவன் அதை கேலியாக சொன்னாலோ அல்லது பக்தியுடன் சொன்னாலோ இரு விஷயத்திலும் அது பலனளிக்க கூடியதாகும். அசுரர்கள் ஹரே கிருஷ்ணா என்று உச்சரிப்பதைக் கேட்டு வைஷ்ணவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஏனெனில் ஹரே கிருஷ்ண இயக்கம் வேரூன்றி வளர்வதையே இது காட்டுகிறது.
பெரிய அசுரர்களான இரண்யகசிபுவை போன்றவர்கள் எப்போதும் வைஷ்ணவர்களை தண்டிப்பதற்கு தயாராக உள்ளனர். மேலும் வைஷ்ணவர்கள் வந்து தங்களுடைய புத்தகங்களை விநியோகித்து கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்யாதிருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய முயற்சி செய்கின்றனர். இவ்வாறாக நீண்ட காலத்திற்கு முன்பு இரண்யகசிபுவால் செய்யப்பட்டது இன்றும் நடைபெற்று வருகிறது. இதுவே பௌதீக வாழ்வின் நிலையாகும். அசுரர்கள் அல்லது பௌதீக வாதிகள் கிருஷ்ண உணர்வு வேரூன்றி வளர்வதை சிறிதும் விரும்புவது இல்லை. அதற்கு பல வழிகளில் தடைகளை ஏற்படுத்த அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். என்றாலும் பிரச்சாரம் செய்யும் நோக்கத்திற்காக கிருஷ்ண பக்தர்கள் வைஷ்ணவ உடையிலோ அல்லது வேறெந்த உடையிலோ தயங்காமல் முன்னேறிச் செல்ல வேண்டி உள்ளது. நேர்மையுள்ள ஒருவன் பெரும் ஏமாற்றுக்காரனுடன் விவகாரம் வைத்து கொள்ளும் பொழுது தானும் ஒரு ஏமாற்றுக்காரனாக ஆக வேண்டியது அவசியமாகிறது என்று சாணக்கிய பண்டிதர் கூறுகிறார். ஏமாற்றுவது அவரது நோக்கமல்ல. ஆனால் வெற்றிகரமாக பிரச்சாரம் செய்வதற்கு அது அவசியமாகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.